விஜய் அடிப்படையில் ஒரு கோழை, ஒரு சைக்கோபாத். எங்க எந்த கட்சியிலாவது ஒரு தலைவர் வண்டிக்குள்ள உட்காந்துக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு ஒரு குரூரமா சிரிச்சதை நீங்க பாத்திருக்கீங்களா இது வரைக்கும்? பிஜேபியில் இருந்த நிர்மல் குமார் தவெக கட்சியில வந்து உட்கார்ந்து இருக்கிறான். இப்போ நிர்மல் குமார் பிஜேபி சங்கி. இப்ப அவன் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா மிக மக்கள் நிஜமாவே யோசிக்கணும். இப்ப இவங்களே கூட இதெல்லாம் பண்ணிருக்கலாமோன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் மக்களுக்கு வந்தால் தப்பு கிடையாது. ஏன்னா பிஜேபிங்கிறத கலவர கும்பல், அதுல இருந்து வந்த சங்கி ஒருத்தன் இப்ப தாவேகால உட்காந்துகிட்டு இருக்கிறான். இப்ப அவன் சிபிஐக்கு கொடுங்க, எனக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு போறான்னா இதுக்கு பின்னாடி மக்களோடு மக்களாக இருக்க முடியாது. நீ மக்கள் பணி செய்வதற்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேக்குறிய, உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ நடிக்கிறன்ற, விஜய் நடிக்கிறாருன்னு சொல்ற. நாங்க அவர் அரசியலுக்கு வந்த புதுசுலயே வந்து நாங்க இப்படி எல்லாம் விமர்சனம் பண்ணல. இப்ப வந்து பிஜேபி காரங்க அவருக்கு முட்டு கொடுக்கும் போது நல்லா தெரியுது. ஏங்க இந்த மனநிலையில் யாராவது இன்ஃபுளுயன்சஸை பயன்படுத்தி நீங்க வந்து என்னை பத்தி பெருமையா பேசுங்க, அரசு இயந்திரத்தின் மேலதான் கோளாறுன்னு பேசுங்கன்னு யாராவது இது மாதிரி பண்ணுவாங்களா? பாசிட்டிவா ப்ரமோஷன் பண்ணிக்கிறதுங்கிறது ஓகே, பட் இப்படி ஒரு இடத்துல இப்படி பண்றாருங்கும் போது எவ்வளவு ஒரு குரூரமான சிந்தனையாக. விஜய் வந்து unfit for politics, unfit for ஒரு ஒரு மனிதனாக இருப்பதற்கு கூட ஒரு ஃபிட்டே இல்லாத ஒரு மனுஷன் தான்.